வணக்கம். காலச்சக்கர ஜோதிடம், அவிநாசி, கோவை. உடம்புலையோ இல்லை உங்களை விட்டு தனியாகவோ பேய் கெட்ட சக்திகள் இருக்குது இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஃபோன் மூலியமாக இங்கே நீங்கள் காலச்சக்கர ஜோதிட நிலையத்துக்கு கால் பண்ணி காலச்சக்கரம் கட்டமில் நீங்கள் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி உங்கள் உடம்புலையோ இல்லை உங்கள் பக்கத்தில் கெட்ட சக்தி பேய்கள் இருந்து உங்களை ஆட்டு வைக்குது அப்படின்னு இருந்தால் அதுக்குண்டான பரிகாரமும் நீங்கள் ஃபோன் மூலியமாகவே எங்ககிட்ட கேட்டு பண்ணணும். அந்த பரிகாரம் பண்ணும்போது எங்ககிட்ட இருந்து நீங்கள் தாயத்து எந்திரம் இந்த 2 பொருட்களையும் உங்கள் வீட்டுக்கு கொரியர் மூலியமாக வாங்கி வைத்த பின்பு தான் நீங்கள் அந்த பரிகாரத்தை செஞ்சு கொள்ளணும். அப்படி செய்யும்போது அடுத்த செகண்ட்லேயே அந்த கெட்ட சக்தியானது உங்களை விட்டு விலகிடும். எத்தனை கெட்ட பேய் சக்திகள் உங்கள் பக்கத்துலேயோ உங்கள் உடம்புலையோ இருந்தாலுமே அத்தனையும் உங்களை விட்டு வெளியே வந்துடும், அகன்றுவிடும். நாங்கள் இந்த பேயோட்டும் முறை அப்படிங்கிறது வந்து எங்களுடைய வாக்கை நீங்கள் எடுக்கும்போது அந்த கெட்ட சக்தி பேய் வந்து உங்களை விட்டு விலகிவிடும். உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோன் மூலிமா கேட்டு வாங்கிக்கங்க. இல்லைன்னா நேரில் வந்தும் உங்களுடைய கெட்ட சக்திகள் பேய்கள் உங்களை பிடித்திருந்தாலோ அல்லது உங்கள் பக்கத்தில் இருந்து உங்களை ஆட்டு வைக்குது அப்படின்னாலோ நீங்கள் நேரில் வந்தும் அலுவலகத்தில் வந்து எங்களை காண்டாக்ட் செய்யவும். இந்த கெட்ட சக்தியானது உங்களுக்குண்டான முன்னேற்றத்தையே கொடுக்காது. எந்த வயதினராக இருந்தாலும் சரி உங்களை வந்து முன்னேறவே விடாது, உங்களை நிம்மதியாக தூங்க விடாது, ஒரு மன சந்தோஷங்கிறது உருவாக்கவே விடாது. எப்போவுமே உங்களை வந்து கஷ்டத்திலேயே வச்சுருக்கும். ஒரு நல்ல ஒரு விஷயம் துவங்கலான்னா எப்போவுமே துவங்காத மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் தடங்கல் பண்ணிகிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கு பல வருஷமாக இப்படியே தான் இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு 6 மாதமாக அப்படி இந்த மாதிரி நிறைய தடைகள் இருக்கும். பல வருஷமாக இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து உடம்ப ரொம்ப எஃபெக்ட் பண்ணிடும். இப்போ ஒரு 6 மாதம், 1 மாதம், 2 மாதமாக இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உடம்பு அந்தளவுக்கு எஃபெக்ட் பண்ணாது. உங்களுக்கு நீங்களே வந்து சமாதானப்படுத்திக்குவீங்க, சரியா எல்லாமே கரெக்டாக தான் இருக்குன்னு. ஆனால் எதுவுமே கரெக்டாக இல்லாமல் தான் நகர்த்திட்டே இருக்கும். அது 6 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகும். அப்புறமா உடம்புல ஏதாச்சும் தொந்தரவுகளை கொடுக்கும். சுற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து உங்ககிட்ட இருந்து விலக்கி விட்டுரும். நீங்கள் ஒரு முன்னேற்ற விஷயத்துலையே வந்திருக்க மாட்டீங்க. இன்னும் எதிர்காலமே வந்து இதனால் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயத்தில் தான் இருந்துகிட்ருப்பீங்க. இதை வந்து நீங்கள் எப்போவுமே கவனிக்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து நீங்கள் காலச்சக்கர ஜோதிட நிலையத்துக்கு ஆன்லைனில் காண்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் மூலிமா காண்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா நேரில் வாங்க. உங்கள் உடம்புல இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கன்சல்டிங் ஃபீஸ் 500. அதுக்கப்புறமா தாயத்து எந்திரங்கள் இந்த பொருட்கள்லாம் வாங்கிறது ஒரு நபருக்கு தாயத்து 350 ரூபா வரும். எந்திரம் குறைந்தபட்சம் 1000 ரூபா வரும். பரிகாரம் குறைந்தபட்சம் உங்களுக்கு 1000த்திலிருந்து 5000த்துக்குள்ளே வரலாம். உங்களுக்கு பிடித்திருக்கும். மொத்தமாகவே உங்களுக்கு 3000 முதல் 8000த்துக்குள் தான் வரும். குறைந்தபட்சம் 3000 வரும், அதிகபட்சமாக 8000 வரும் உங்களுடைய உடம்பில் இருக்கும் பேய்களை ஓட்டுவதற்கு. இதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் கால் பண்ணியோ இல்லை நேரில் வந்தும் கேளுங்க. நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.